இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு மாங்காய் ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ தான் இந்த சேனலை முதல் முறையாக வாட்ச் பண்ணுறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க, லைக் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 மாங்காய்கள் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். அதுக்கு முன்னாடி இந்த ரெசிபி செய்கிறதுக்கான என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறது பார்த்துடலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். 2 பல் பூண்டு, பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை சிறிதளவு, கடுகு சிறிதளவு, ஒரு மேசிக்கரண்டி அளவு சீனி எடுத்துக்கொள்ளுங்க. மஞ்சள் தூள் சிறிதளவு எடுத்துக்கொள்ளுங்க. உப்பு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. மிளகாய் தூள் ஒரு மேசைக்கரண்டி, துண்டு மிளகாய் அரை மேசைக்கரண்டி, மிளகுத்தூள் சிறிதளவு, டொமேட்டோ சாஸ் ஒரு மேசைக்கரண்டி அளவு எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இது எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சமாக விட்டு அதுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளுங்க. சீக்கிரம் வதங்க வேணும்னா கொஞ்சமாக இதுக்கே உப்புத்தூளும் சேர்த்து கொள்ளலாம். மஞ்சள் சிறிதளவு சேர்த்து கொள்ளுங்க. ஓகே, இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளுங்க. இதெல்லாம் நல்லா வதங்கிய பிறகு நாங்கள் எடுத்திருக்கிற மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், துண்டு மிளகாய் இதெல்லாம் இதுக்கு ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொள்ளலாம். ரொம்ப கருக விடாமல் வறுத்து கொள்ளுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்படியே நல்லா வதக்கி கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொள்ளலாம். இப்போ இதுக்கே நாங்கள் கட் பண்ணி எடுத்திருக்கிற மாங்காய் துண்டுகளையும் இதுக்கே சேர்த்து நல்லா கிளறி கொள்ளுங்க.
Tomato sauce அதையும் இதுக்கே ஆட் பண்ணிக்கொள்ளலாம். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து நல்லா கிளறுங்க. ஒரு மேசைக்கரண்டி அளவு எடுத்திருக்கிற சீனி அதையும் சேர்த்து நல்லா கிளறி கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் ரெசிபி 7 நிமிஷத்துக்கு பிறகு சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.